உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை பெறுவதற்கு முன்பு அவர்கள் யார் என்பதை பார்ப்போம். கூர்மையான அறிவும் நுணுக்கமான அறிவும் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஜோதிட அறிவை ஒரங்கே பெற்றவர். சூட்சமத்தை அறிந்து பிறருக்கு வழிகாட்டி அவர்களுக்கும் நல்லது தங்களுக்கும் நல்லதை செய்து கொள்ளக்கூடிய நுணுக்கமான அறிவுள்ள மிதுன ராசிக்காரர்கள். இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்ன? மிருகசீரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த மார்ச் மாதத்திலே நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் என்னென்ன என்பதை இப்பொழுது காணலாம். ஒரு முறை சுக்கிரன் வக்ரம் பெறுகின்றார், புதனும் வக்ரம் பெறுகின்றார், சூரியன் ராசியை மாற்றுகின்றார், புதன் வக்ர கதியிலே இயங்கி வக்ர நிவர்த்தியும் இந்த மாதத்திலே பெறுகின்றார். ஆகையால் இந்த மாதத்தினுடைய பலாபலன்கள் இதனுடைய அடிப்படையிலே நல்லது கெட்டது என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். எளிதில் யாருடனும் நண்பராகும் திறமை பெற்ற மிதுன ராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலை நீங்கும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாய் கிடைக்கும். ஒதுங்கி இருந்தாலும் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவார். கவனமாக அதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் செலவு ஏற்படலாம். பயணங்களின் போது எச்சரிக்கை தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கால தாமதமாய் முடியும்.
வாடிக்கையாளரிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியது இருக்கும். மேல் அதிகாரிகளுடன் சக பணியாளர்களும் அனுசரித்து செல்வதே நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினரிடம் நிதானமாய் பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. விருந்தினர்கள் வருகை, அதனால் செலவுகள் உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவது, பேசி தீர்த்து கொள்வது நல்லது. ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனம் தேவை. பெண்களுக்கு அடுத்தவருடைய பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரும். வீண் அலைச்சலையும் செலவையும் உண்டாக்கலாம், கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்திலே தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணத்தை தள்ளி போடுவது நல்லது. உடல் நலத்திலே கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு உங்கள் புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். போட்டியாளர்கள் பொறாமைகளுடன் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். மாணவர்களுக்கு உயர்கல்வியை பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண்ணை பெற படிப்பிலே வேகம் காட்டுவீர்கள். மிருகசீரிடம் 3 4 பாதங்கள் உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்க்கும் வங்கி கடன் உதவிகள் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட முடியாது. வரும் வாய்ப்புகளை பிறர் தட்டி செல்வார்கள். நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே பண வரவுகளிலே திட்டங்களிலே நெருக்கடிகள் குறை. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம். தேவையற்ற வாக்குவாதங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதோடு உற்றார் உறவினர்களுக்கு வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். பணிபுரிபவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகும். புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பெயர் புகழை காப்பாற்றிக் கொள்ள அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். எடுக்கும் காரியங்களை சரிவர செய்து முடிக்க விடாமல் உடன் இருப்பவர்களே தடையாய் இருப்பார்கள். குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகலாம். கவனம் தேவை. மிதுன ராசியை சார்ந்தவர்கள் மற்றும் சேர்ந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த மார்ச் மாதத்திலே என்னென்ன? சனிக்கிழமைகளிலே பெருமாளை வணங்கி வர கடன் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 24, 25, 26 ஆகும்.
அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 18, 19, 20 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 3, 1 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த உண்மையை நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.